ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் கமவர் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6 செண்டு இருக்குங்க. 23 அடி பாதை வசதியோடு இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செண்டு 10 லட்சம் வரையும் போயிட்டுருக்குங்க. இவங்க வந்து ஒரு செண்டு 5,45,000 சொல்கிறாங்க. உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.